சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுகிறேன். 2025 இல்லைங்க, ரொம்ப மன உளைச்சல். என்ன விஷயம் பேசினாலுமே இது நடக்குமா நடக்காதாங்கிற கேள்விகள். என்னோட ஆளுமையெல்லாம் எங்கேயோ போயிடுச்சுங்க அப்படிங்கிற மன வருத்தங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. எதிர்த்து பேசினாலுமே ஊரே எதிர்த்து நின்னாலும் ஒரு விஷயத்த அசால்ட்டாக செஞ்சு முடிச்சிருவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு தேவையான விஷயங்களை உங்களால் பண்ண முடியல. இந்த 2025 ஒரு போர்க்களமான வருஷமாக இந்த சிம்ம ராசிக்கு இருந்தது. மனசை விட்டு சொல்லணும்னா ஒரு பைசா சம்பாதிக்கலைங்க, ஒரு நல்லது கெட்டது பார்க்கவே இல்லை. கெட்டது வேணால் நிறைய நடந்திருக்கு, ஒரு நல்லது கூட எதுவுமே இல்லை. உதவின்னு கேட்டால் ஓடி வர்றதுக்கு எந்த ஆளும் இல்லை. எல்லாராலையும் உதாசீனப்படுத்தி தனிச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு அதுதான் முக்கியம். கேது கிட்ட என்ன இருக்குங்க? விரத்தி தான் இருக்கு. ஓரங்கட்டி ஓரமாக உட்கார வச்சிருவாரு. ஏற்கனவே பாருங்க, இந்த ராசியை பொறுத்தவரையும் அஷ்டம சனி, ஜென்ம கேது. யார் யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோன்னு சொல்கிறாங்களோ அவங்களாம் இன்னைக்கு அப்படியே எதிரியாக ட்விஸ்டாக டேர்னாக மாறிடுவாங்க. இந்த ராசியை பொறுத்தவரையும் நம்ம பலன் சொல்லும் போது பார்த்துருந்தோம். 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜாதகத்தை பார்த்துருந்தோம். அவர் சிம்ம ராசி சிம்ம லக்னமே தான். அவர்கிட்ட சொல்லும் போது திருமண வாழ்க்கையில் ரொம்ப கசப்புகள் காமிக்குது. ஸோ ஃபஸ்ட்டு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஃபெயிலியர் ஆகி ரெண்டாவது திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஓகே ஆகும். ஸோ அவசரப்படாதீங்க, அஷ்டம சனி அடுத்தது வர்றதுக்கு காத்துட்ருக்கு. ஸோ வெயிட் பண்ணுங்க. ஏன்னா அவருக்கு தசாபுத்தியும் நெகட்டிவாக இருந்தது. அப்போ நம்ம அவர்கிட்ட ஸ்ட்ராங்காக சொன்னோம், ஸோ திருமண வாழ்க்கைக்குள்ளே போயிடாதீங்கன்னு. சொன்ன மாதிரியே ஃபஸ்ட்டு திருமண வாழ்க்கையும் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதுலேருந்து வெளியே வந்துட்டார். ரெண்டாவதுக்கு வந்து நம்ம கிட்ட பார்த்தாரு. அப்போ நம்ம சொன்னோம், இல்லை பிளானட்டரி கனெக்ஷன் எல்லாமே ரொம்பவே கன்ஜெக்ஷன் எல்லாமே ரொம்பவே நெகட்டிவாக இருக்குது, இப்போ போயிடாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இல்லை மேடம், அந்த பொண்ணு எனக்கு முன்ன சின்ன வயசுலேருந்தே எனக்கு தெரியும், நான் தான் அந்த பொண்ணை விருப்பப்பட்டு கட்டிக்கிறோம், 2 பேரும் நாங்கள் விருப்பப்படுறோம், சின்ன வயசுலேருந்தே தெரியும், 15 வருஷமாக நாங்கள் 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸு. இப்போ அந்த திருமண வாழ்க்கைக்குள்ளே நான் போகிறதுக்கு காத்துட்ருக்கேன், நீங்கள் ஓகேன்னு மட்டும் சொல்லுங்கள். நான் சொன்னேன், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் இல்லைங்க, பண்ணிட்டு பண்ணுங்க அப்படின்னு. இல்லை மேடம், எல்லாத்துக்கிட்டையும் பேசி முடிவு பண்ணியாச்சு, எத்தனை நாள் தான் நானும் இப்படி தனிமையாக இருக்குது, இப்படி விரக்தியாக இருக்குது. நோட் this point. இந்த இடத்துல தான் அவர் சொன்னார், எத்தனை நாள் தான் நான் இப்படி தனிச்சிருக்குது, எனக்குன்னு யாருமே இல்லை அப்படிங்கிற ஃபீலிங் இருக்குது, நம்ம எதுக்கு வாழ்ந்துட்டு போயிட்டு அப்படின்னு. சரி நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. இன்னைக்கு அவர் வராரு, ரொம்ப கஷ்டத்தோட வராரு, கண்ணீரோட வராரு. என்ன சொல்றாரு? மேடம், 15 வருஷம் முன்னாடி பார்த்த பொண்ணு இந்த பொண்ணு இல்லை, என்னோட மனைவியா மானதுக்கு அப்புறம் 1000 சேஞ்சஸ்ங்க மேடம், டெய்லியுமே எங்களோட சண்டைகள் வந்துட்டே இருக்கு. இது எதனால? அப்போவும் அதே பொண்ணு தான், இன்னைக்கும் அதே பொண்ணு தான். இதுக்கும் 15 வருஷமா நான் பழகுன பொண்ணு. என்ன மேடம் எனக்கு ஒரு மாற்றம், ஏன் எனக்கு இது மாதிரி கடவுள் என்ன எனக்கு வந்து விரத்தையை தான் கடைசி வரையும் தனிமையை தான் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற அவருடைய பெரிய மன உளைச்சல்களை நம்ம கிட்ட கொட்டினார். ஸோ ஒரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இந்த கேதுங்கிறது துறவிக்குண்டான கிரகம். அப்போ அந்த கேது தசாபுத்தி நடக்கும்போதோ, இல்லை சந்திரன் மீது கேது போகும்போதோ, இல்லை கேது சம்மந்தப்பட்டு கன்ஜெக்ஷன் இருக்கும்போதோ டிகிரி லெவலில் அந்த அளவுக்கு இல்லைங்க, எந்த அளவுக்கு வேணாலும் நமக்கு மன உளைச்சல் கொடுத்து ஓரமாக ஒதுக்கி வைக்கக்குண்டான சூழ்நிலைகளை காமிக்குது. அது நீங்கள் முதல் திருமணமாக இருந்தாலும் சரி, ரெண்டாவது திருமணமாக இருந்தாலும் சரி, இந்த கோச்சாரம் அப்படிங்கிற கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ஆகும்போது பிரச்சனைகள் அப்படிங்கிறது தற்காலிகமானதாக இருக்கு. அதுவே தசாபுத்தியோட சேர்ந்துருச்சுன்னா அது பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்குது. அவர் இன்னைக்கு அப்படியே நான் சொல்றதை ஒன்றும் சொல்லாமல் இந்த பண்ணு பாட்டுக்கு போயிருச்சுங்க மேடம், நான் சொல்றதை மீறி போயிருச்சு, என்னுடைய திருமண வாழ்க்கையை காப்பாற்ற முடியுமா முடியாதா, கடைசி வரை நான் சாமியாரா போயிருவேனா? நோட் this point. இந்த கேள்விதான் அவர் என்கிட்ட கேட்டார். கடைசி வரையும் கடவுள் எனக்கு எழுதி வச்சிருக்காரு, சாமியாரா போற மாதிரி எழுதி வச்சிருக்கிறாரா அப்படின்னு. எக்ஸாக்டா பார்த்தீங்கன்னா சந்திரனும் கேதுவும் அதே டிகிரியில இருந்திருக்கு நம்ம பார்க்கும்போது. அப்போ அந்த அளவுக்கு ஒரு வெறுமை தான் இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரையும் நடந்துட்டு இருக்கு. ஒருவேளை யோகமான தசா புத்தி நடக்கும் பட்சத்துல பலன்கள் கொஞ்சம் தான் மாறுபடும். இருந்தாலுமே அந்த டிப்ரெஷன் அப்படிங்கிறது இன்னைக்கு இந்த சிம்மராசியை பொறுத்தவரையும், இது மட்டும் இல்லைங்க, நிறைய சொல்லிட்டே போகலாம். சிம்மராசியை பொறுத்தவரை ஏமாந்தது ரொம்ப அதிகம். இன்னைக்கு ஓரமா உட்கார வச்சது தன்னுடைய வீட்லயே சொந்த எதிரியை பார்க்குற மாதிரி, அப்பாவா இருக்கட்டும் மகனா இருக்கட்டும், நீ யாருங்க எனக்கு அப்படின்னு கேட்டுட்டு வெளியே வர மாதிரியான சுச்சுவேஷன் தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. யாரு கூட இல்லை, யாரை பிடிக்குதோ அவங்க தான் உங்களை இன்னைக்கு அதிகமாக காயப்படுத்துறாங்க. இது எல்லாத்துக்கும் மாறக்கூடிய காலமா இருக்கும். 2025 எங்களை மாதிரி மோசமான ராசிக்கு இந்த மாதிரி வரவே கூடாதுங்க. அந்த அளவுக்கு இந்த மாதிரி மோசமான ராசியை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்கள் தான் இந்த வருஷம் உங்களுக்கு நடந்திருக்கு. எதுவுமே நெகட்டிவ் இல்லைங்க. எல்லா விஷயத்துலையுமே நெகட்டிவும் பாசிட்டிவும் கூட மற்ற ராசியை கம்பேர் பண்ணும்போது இது முழுக்க முழுக்க இந்த சிம்மத்தை பொறுத்தவரையும் நெகட்டிவ் மட்டும்தான் 100%. பரவாயில்ல, சூரிய பகவானுடைய அனுகிரகத்தினால ஓரளவுக்கு நாங்கள் சர்வை பண்றோம் இவ்வளோ பிரச்சனையில அப்படின்னா அதுக்கு நிச்சயமாக சிவனுடைய அனுகிரகம் கண்டிப்பாக வேணும். அவர் இல்லாம சிம்ம ராசிக்கு அணுவும் அசையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த ராசியை பொறுத்தவரையும் ரொம்பவே தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், செயல்திறன் எல்லாமே அதிகமாக இருக்கு. ஆனால் இன்னைக்கு எதுவுமே வேலை செய்யலை, அப்படியே ஓரமா ஒரு பொட்டி பாம்பா அடங்குற மாதிரி இருக்கு. இந்த காலங்கள் எல்லாமே மாறுமா? 2026 எங்களுக்கு நல்ல ஒரு பெயர்ச்சி காலமாக இருக்குமா? நிச்சயமாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஒரு விஷயம் நடக்குது, நம்ம என்ன மாதிரி இருப்போம், என்ன மாதிரியான குணநலன்கள் இருப்போம் அப்படிங்கிறது ராசி. நமக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு, நம்ம என்ன மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் நம்ம சரியான ட்ராக்ல போறோமா, சரியான ட்ராக்ல போறது இல்லையா, நம்ம எந்த நேரத்தில் தொழிலை டெவலப் பண்ணலாம், டெவலப் பண்ணக்கூடாது, எதை நோக்கி ஓடலாம், எதை நோக்கி ஓடக்கூடாது, இது எல்லாத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் மட்டும்தான் பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு. ஸோ தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் அதுக்கு 100% தீர்வாகும். இந்த கோச்சார பலன்களை நம்ம பிறந்த கால ஜாதகத்துல கொண்டு போய் பொருத்தி பார்க்க கூடாது. கோச்சாரம் அப்படிங்கிறது தற்காலிகமானது, 20 to 30% மட்டுமே தான் பலன்கள் பொருந்தும். ஸோ இந்த ராசியை பொறுத்தவரையும் ராசியிலே கேது பகவான், ராசிக்கு 5ஆம் இடத்துல பலம் பெற்ற கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சனீஸ்வர பகவானோட சேர்ந்த பார்வையில சனீஸ்வர பகவான் இருக்கார். இந்த ராசிக்கு அஷ்டமத்துல சனீஸ்வர பகவான் இருக்கார். ராசிக்கு 7ல ராகு இருக்காரு. ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திரன் பயணிக்கும் போது, ரோகிணி நட்சத்திரத்துல பயணிக்கும் போது இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு உதயமாகிறது. ராசிக்கு 12ல குரு, இத்தனை நாளா காப்பாத்திட்டு இருந்த குரு இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரையும் யோகாதிபதினு சொல்லலாம் குரு. அவர் அப்படி போய் மறையிறது சற்றே நல்லது இல்லைங்க. கை கெட்டினது வாய் கெட்டல, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கடைசியில் எல்லாமே தலைகீழாக மாறிடுது. எங்கே போனாலும் ஒரு எதிரி இருக்குது. யார் யாரோ ஃப்ரெண்டெல்லாம் என்னைய ஏமாத்திட்டு போகிறாங்க, என்னுடைய பணத்தை சாப்பிட்றாங்க. இந்த மாதிரியானதாக குரு வந்து போய் 12ல் மறைஞ்சிச்சுன்னா பணம் வாங்குறவனை கண்டு பணம் கொடுத்தவனை கண்டு வந்து பார்த்திங்கன்னா பயந்து ஓடுற மாதிரி நீங்கள் இன்னைக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலுமே அடுத்தவனுக்காக ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. ஓவர் திங்கிங் இன்னைக்கு பேரம்பேத்தி காலத்து வரையும் யோசிக்கிறதுக்கு போயிட்டீங்க, சம்பாத்தியம் பண்ணலை அப்படின்னு மனசு நொந்து 10 நிமிஷத்தில் அழுதுருவீங்க, அந்த அளவுக்கு இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே நிச்சயமாக பதில் சொல்கிற விதமாக 2026 ஒரு தலை சிறந்த வருஷமாக இருக்கும். தொழிலில் நிறைய எஃபர்ட்ஸ் போடுவீங்க. தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் ஏதாவது பண்ணி வாழ்க்கையில் ஜெயிச்சிடணும். சம்சாரத்து கூட சேர்ந்தா தொழில் பண்ணிடணும். ஆல்ரெடி சம்சாரம் தொழில் பண்ணிட்டு இருக்காங்க ஒய்ஃபு, அவங்க கூட சேர்ந்து பணம் போட்டு நானும் தொழிலை டெவலப் பண்ணலான் இருக்கேன். இது தொழிலுக்கு உகந்த காலமா? எஸ், நிச்சயமாக. இந்த வருஷம் வேலையில இருந்தால் அடிமை வேலையோடு அப்படியே போயிட்டே இருக்குது. 10,000 20,000 சம்பளத்துக்கு உட்காந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு குரோத் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. இனி தொழிலை நோக்கி ஓடலாமா? நிறைய மன உளைச்சல் இருக்குங்க. இன்னைக்கெல்லாம் கம்பேரிசன், அடுத்தவனை கம்பேரிசன் பண்ணாத ராசி சிம்மம் தான். ஆனால் இன்னைக்கு 100% நீங்கள் தான் கம்பேரிசன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு நல்ல துணிமணி போட்டால் கூட இன்னைக்கு உங்களை பார்த்து பாராட்டுறதுக்கு யாருமே இல்லை. எல்லாத்தையும் விட்டு ஓரமாக ஒதுக்கி, ஒரு ஃபங்க்ஷன் போனாவே உங்களை ஓரமாக ஒதுக்கி வைக்கிறாங்க. உங்ககிட்ட யாருமே பேசுறது இல்லைங்க. இன்னைக்கு நீங்கள் இருந்த இடத்துல எவ்வளோ உயரமான இடத்துல இருந்தீங்க, இன்னைக்கு எப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியுது. அந்த அளவுக்கு ஒரு பாதிப்புகளும் இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரையும் கண்டிப்பாக இருக்கு. இனி இதெல்லாமே மாறப்போகுது. திருமணம் சார்ந்த விஷயத்துல ராசிநாதன் 5ஆம் இடத்துல காதலிச்சுட்டு இருக்கோம், பெற்றோர் சம்மதத்தோட தான் கல்யாணம் பண்ணலான்ட்டு இருக்கோம், இல்லை பூர்வீகத்துல ஒரு வீடு கட்டிட்டு நாங்கள் கல்யாணம் பண்ணலான்ட்டு இருக்கோம், இந்த பூர்வீக சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே எங்களுக்கு தயவு செய்து குறையுமா? எஸ், நிச்சயமாக குறையறதுக்கு காத்துட்டு இருக்கு. தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு நிறைய பிரச்சனைகள் இதுதான் அதிகமாக செஞ்சுட்டு இருக்குது. வீட்டுக்குள்ளே தெரியாம, வீட்டிலே தெரியாம நிறைய கடன் வாங்கி தொழில போட்டு என்னை நம்பி 10 பேர் இருக்காங்க மேடம், அந்த 10 பேர் வீட்லேயும் நான் சம்பளம் கொடுத்தா மட்டும்தான் அடுப்பு எரியுது. எனக்கு அவங்கள வெளியே விட்டு அனுப்புறதுக்கு இல்லை, எவ்வளோ பிரச்சனைகள் கடன் வந்தாலும் அந்த தொழிலை ஓட்டலாம் அப்படிங்கிற தைரியத்தில் இருக்கேன். ஏன்னா சிம்மத்தை பொறுத்தவரை அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்கவே கொடுக்காதுங்க. முயற்சி பண்ணி போராடிடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த நிறைய கடன் பிரச்சனைகள்லாம் இந்த வருஷம் படிப்படியாக படிப்படியாக உங்களுக்கு குறையிறதுக்கு காத்துட்ருக்கு. சனீஸ்வர பகவான் இருந்தாலும் இத்தனை நாளாக அவர் வக்ரம் வந்தார், இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அதனால ஓரளவுக்கு பிரச்சனைகளை, இது நல்ல வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா ராசியை பார்க்கல. ஆல்ரெடி கண்டசனி வரும்போது ராசியை பார்க்குற, இப்போ ராசிக்கு அஷ்டமத்தில் இருக்கிறதுனால எந்த ஒரு கிரகத்தையோட சேராமல் இருக்கிறனால தலைக்கு வந்து தலப்பாவோட போச்சு அப்படிங்கிற மாதிரி. இருந்தாலும் இந்த சிம்மராசியை பொறுத்தவரையும் சனீஸ்வர பகவான் நல்லா இருக்கணும். அவர் வந்து 8ல் மறையிறது அது எல்லாமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் செய்யக்கூடிய வேலையை 5 மணி நேரம் 6 மணி நேரம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துரும் சனீஸ்வர பகவான் மறைஞ்சாருன்னா.
இந்த தொழில் நினச்சி டெய்லி அழுதுற மாதிரியான சுச்சுவேஷன்லாம் கொடுத்துருவார். அவர் நினச்சாதான் தொழில் இந்த ராசியை பொறுத்தவரையும். அப்போ எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, அவரை நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் எந்த இடத்துல இருந்தாலுமே ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. இந்த வருஷம் ஃபுல்லாகவே இந்த சனீஸ்வர பகவானுடைய ஆதரவு அனுகிரகம் நிச்சயமாக இருக்கும். ஏன்? சனி பகவானுடைய பார்வையில் சந்திரன் பயணிக்கிறாரு 10ஆம் இடத்தோட. அப்போ தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டு அதன் மூலியமாக ஒரு பெரிய வளர்ச்சிகள் அப்படிங்கிறது இந்த கம்மிங் டைம் பீரியட்ல உங்களுக்கு நிச்சயமா இருக்கு. சண்டை சச்சரவுகள் குடும்பத்துல யாரும் புரிஞ்சுக்கல, நல்ல வரன்கள் வரவே இல்லை, என் மகனும் மகளும் என்னை புரிஞ்சுக்கவே இல்லை, கிட்டத்தட்ட பேசி 2 வருஷம் ஆச்சு. எவ்வளோ பெரிய பிரச்சனையும் அசால்ட்டாக சந்திச்சிருவீங்க. இன்னைக்கு இந்த சின்ன பிரச்சனையெல்லாம் உங்களால் சந்திக்க முடியல. இது எல்லாத்துக்குமே சரி பண்ணும் விதமாக குருவோடைய பெயர்ச்சி நிச்சயமாக மறுபடியும் 11ஆம் இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் படிப்படியாக சால்வ் ஆயிரும். இத்தனை நாளாக இழந்ததை விட இனி மீட்டெடுக்கக்கூடிய ஒரு முதல் தர யோகத்துண்டான காலமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. இப்போ நீங்கள் கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 20 to 30% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் எடுத்து ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.